கால வரிசைப்படி மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சர்களை வரிசைப்படுத்துக. முதல் எது அப்படின்னா சுப்பராயலு ரெட்டியார். ரெண்டாவது மாகாணத்தின் முதலமைச்சர் சுப்பராயன். மூணாவது முனுசாமி நாயுடு. நாலாவது யார் அப்படின்னா பிடி ராஜன். அஞ்சாவது மாகாண முதலமைச்சர் அது அதுக்கு அடுத்து எது அப்படின்னா ராஜாஜி. தவறான இணையை கண்டறிக. ஈரவை சட்டமன்றம் அப்படின்னா மகாராஷ்டிரா, தெலுங்கானா, பீகார், ஆந்திர பிரதேசம் இந்த நான்குமே ஈரவை சட்டமன்றம் தான். தவறான இணை எப்படின்னு சொல்லி சொல்லும்போது தெலுங்கானா ஓரவை சட்டமன்றம்னு கொடுத்துருக்கு, பீகார் ஓரவை சட்டமன்றம். ஒருவருக்கு சிறந்த அணிகலனாக இருப்பவை என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? பணிவும் இன்சொல்லும். பொருந்தாததை கண்டுபிடிக. பெருஞ்சேரல் இரும்பொறை, இளஞ்சேட்சென்னி, கோச்செங்கணான், பெருநற்கிள்ளி சோழ வம்சத்தை சேர்ந்தவங்க. அப்புறம் பொறுத்துக. கிர் தேசிய பூங்கா குஜராத், கார்பட் உத்தரகாண்டு, ராஜ்கீர் ராஜ்கீர் ஜார்க்கண்ட், ராஜ் ஜார் ரத் ரந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான்.